Hi friends, இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு சூப்பராக ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாம். இந்த குழம்பு ரெசிபி ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு இட்லி, தோசை அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிக்குமே சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு அதிக டைமும் எடுக்காது, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லேருந்து பாப்பா கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி காஞ்சதுக்கப்புறமா அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலெண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் எல்லாமே காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் வந்துட்டு புளியோட அளவை குறைச்சிட்டு தக்காளியோட அளவை கொஞ்சம் அதிகப்படுத்தி சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே வதக்கி விட்டுடலாங்க. தனித்தனியாக வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு மிளகு, அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காயை கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக தேங்காய் துருவல் சேர்த்திங்க அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும், சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துருங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது கால் மூடி தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்க விருப்பம் இல்லை, தேங்காய் இல்லாமல் சில பேர் குழம்பு சாப்பிடுவாங்க அப்படிங்கிறவங்க வந்துட்டு நீங்கள் தேங்காய் சேர்க்காமலே மசாலாலாம் சேர்த்துட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். இதே டைப்பில் சூப்பராக இருக்கும். இப்போ வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு மூணு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதோட இந்த குழம்புக்கு வேறு மசாலாக்கள் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க, இவ்வளோதான். இது வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் துருவல் சேர்த்ததையுமே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சூட்லேயே தேங்காயும் நல்லா வறுபட்டு வந்துடும், இந்த மசாலாவும் நல்லா வறுபட்டு வந்துடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் நல்லா அதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் குழம்புக்கு வரமிளகாய் சேர்க்கலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. நான் காரத்துக்காக ஏற்கனவே மிளகாய் வந்து சேர்த்து அரைச்சிட்டேன், அதனால் நான் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. இப்போ நம்ம அரைச்ச மசாலாக்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாக்களையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மசாலாக்கள் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரை எல்லாம் கழுவிட்டு அதுலேயே சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு குழம்புக்கு தேவையான அளவு புளி, நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் ஏற்கனவே ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளியை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி மூணு சேர்த்துருக்கிறோம், அதனால் புளியோட அளவு கொஞ்சம் குறைவாக சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவை எல்லா முருங்கைக்காவையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. இது இடையிடையே நீங்கள் ஒரு ஒரு கொதி வரும்போது நல்லா கிளறி விடணும். ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது போல் நல்லா கொதி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா குழம்பு நல்லா கிரேவி மாதிரி சூப்பராக வந்துடுங்க. இந்த குழம்பு வந்துட்டு இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.